Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done. I get the girls with their nails done.
கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்காக நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து அதற்கு உரிய பணத்தை வந்து இழப்பீடு பணமான அந்த compensation வந்து அந்த பர்டிகுலர் லேண்ட் ஓனருக்கு சரிவர கிடைக்கிறது இல்லை. அப்படி கிடைக்காத அந்த நபர்கள் ஏதோ சில காரணங்கள் இருக்கும். அந்த காரணங்கள் மேபி இந்த ஓனர் வந்து அந்த compensation கம்மின்னு நினச்சி அதை அக்செப்ட் பண்ணாமல் போகிறது, இல்லை கவர்மெண்ட் ப்ராப்பராக இவங்களுக்கு தராமல் போகலாம். அதற்கான ரீசன் மேபி இவங்க அந்த பட்டியலில் இல்லாமல் இருக்கலாம், இல்லை கவனக்குறைவாக மிஸ் ஆகிருக்கலாம், இல்லை ஏதோ சம் லீகல் ப்ரொசீடிங் பெண்டிங்காக இருக்கும். இந்த மாதிரி வந்து பல்வேறு விதமான இன்னும் சில காரணங்களுக்காக அந்த இழப்பீடு வந்து மேபி பெண்டிங்கில் இருக்கலாம். இந்த காரணங்கள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். பட் அட்லாஸ்ட் வந்து அந்த compensation வந்து கிடைக்கல. இதுக்கு வந்து என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறதுன்னு கேட்டிருக்கீங்க. ஏற்கனவே இது குறித்து நிறைய வெவ்வேறு விதமான கேள்விகளுக்கு வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கோம். அது எல்லாமே பிளேலிஸ்ட்ல இருக்குது. பட் இன்னைக்கு இந்த பர்டிகுலர் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் ரெகார்டிங் இந்த நிலங்களுடைய compensation கொடுக்காம ரொம்ப காலமாக ஹைகோர்ட்ல வழக்கு பெண்டிங்காக இருந்து அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க ஹைகோர்ட்ல. அதை எதிர்த்து வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு ரைஸ் பண்ணும்போது ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. யாருக்கெல்லாம் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்திருக்க இன்ஃபர்மேஷன் நான் வந்து ஷார்ட்டாக சொல்ல போகிறேன். ஸோ அந்த பர்டிகுலர் மேட்டர் உங்களுக்கு ரிலேட்டடாக இருந்தால் நீங்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை உங்கள் கேஸில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ அதற்காக தான் இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய வழக்குக்கு இதே மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த அப்ரோச்சை வந்து மேற்கொள்ளலாம். அது என்ன பண்ணலான்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜட்ஜ்மெண்ட். நம்ம பார்க்கறக்கூடிய இந்த சுப்ரீம் கோர்ட்டில் ரீசெண்டாக வந்திருக்க இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் விட ஃபஸ்ட்டு வந்து இந்த கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ப்ராஜெக்டுக்காக நிலங்களை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. எக்ஸாம்பிள், அந்த ரோடு கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக அந்த ரோடு வந்து யார் நிலங்களுக்கு மேலே அந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட் வருதோ அந்த நிலங்கள் எல்லாமே கவர்மெண்ட் வந்து கையகப்படுத்துகிறாங்க. அந்த பர்டிகுலர் கையகப்படுத்தின அந்த ஓனருக்கு வந்து உரிய compensation வந்து ப்ரொவைட் பண்ணணும். இதில் சில ஓனர்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க, சில பேர் வந்து அதை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு பல்வேறு காரணம் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பெட்டிஷன் சூட்டை வந்து ஃபைல் பண்ணி அவங்களுடைய பரிகாரம் என்னன்றதை நீதிமன்றத்தில் வந்து கேஸ் வந்து நடந்துட்டுருக்கும். இப்போ இந்த பர்டிகுலர் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நபர்கள், இது வந்து ஒரு நபருடைய கேஸ் கிடையாது, ஒரு சில நபர்கள் இந்த வழக்கை வந்து சூட்டை வந்து ரைஸ் பண்ணுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் வந்து ஆக்கிரமிப்பு செய்தாச்சு, அதற்கான உரிய இழப்பீடு பணம் வந்து எங்களுக்கு வந்து வரல அப்படின்னு சொல்லி ரைஸ் பண்ணுறாங்க. இந்த ரைஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஹைகோர்ட்டில் ரிட் பிட்டிஷனாக வந்து ஃபைல் பண்ணுறாங்க. Because அவங்களுடைய ரைட் வந்து வயலேட் ஆயிருக்கு. ஒரு நபர் வந்து கவர்மெண்ட்ல இருந்து ரைட் டு ஈக்குவாலிட்டின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் பணம் வருது, அப்போ ஒரு சில நபருக்கு வரலன்னு சொன்னால் அப்போ ரைட் டு ஈக்குவாலிட்டி அங்கே வந்து பாதிக்கப்படுது. ஏன் நாங்கள் வந்து எங்களுக்கு கிடைக்க வேண்டியது சரிவர கிடைக்கல, எதனால் கிடைக்கல? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான மேட்டர்ஸை வந்து சூட்டில் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. பட் அட் லாஸ்ட் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் குறிப்பிட்டிருக்க சூட்டில் வந்து காமனான விஷயங்கள் என்னென்னா, காம்பன்சேஷன் வரலை, அது வந்து வேணுன்றதை ஹைகோர்ட்டில் ரிட் பிட்டிஷனாக ஃபைல் பண்ணுறாங்க. ஏன் ரிட் பிட்டிஷனாக ஃபைல் பண்ணுறாங்களாம் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ரைட்ஸ் வயலேட் ஆனதுனால, அவங்களுக்கு இழப்பீடு பணம் வராததுனால ரிட் பிட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. இப்போது ஹைகோர்ட் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு பிட்டிஷன் ஃபைல் பண்ணதுக்கப்புறமா அதற்கான விசாரணை நடக்கும். ஸோ விசாரணையின் அதற்கு தேவையான விஷயங்கள் வந்து இவங்களுக்கு ஹைகோர்ட்டுக்கு வரல. அண்ட் then ரொம்ப காலமாக இந்த கேஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது அப்படின்ற சொல்கிற ஒரு சில காரணங்களை வைத்து இந்த கேஸை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. பொதுவாக ஒரு கேஸை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு வேலிடான ரீசன் இருக்கணும். அப்படி உங்களுக்கு வேலிடான ரீசன் இல்லை, நீங்கள் வந்து டிஃபெக்டிவ்னஸ் இருக்குது, கொஷின் ஆஃப் லா இருக்குது, ஃபேக்ட் அண்ட் இஷ்யூ வந்து பாதிக்கப்படுது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் நம்ம எப்பவுமே அப்பீல் போவோம். அப்போ இந்த ரிஜெக்ஷனோட இம்ப்ராப்பர் ரீசன் வச்சு சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த வழக்கை வந்து மூவ் பண்ணுறாங்க. அப்படி சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்த வழக்கு தான் இது. அப்போ அந்த சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ரெண்டு விஷயத்த வந்து இதில் ஊர்ஜிகமாக சொல்கிறாங்க. அந்த ரெண்டு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஆர்டிக்கல் 300A. பொதுவாக இந்த 300A உடைய ஆர்டிக்கல் வந்து எப்போ வந்து ரைஸ் பண்ணுவாங்கன்னா, சுப்ரீமசி பவர், இப்போ வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து அதிகபட்சியான பவர் இருக்குது. ஒருவேளை அந்த பவர் அவங்க மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, அந்த பவர்ல இருந்து அவங்களுக்கு வந்து அந்த பவரை வைத்து என்ன தரணுமோ அதை வந்து கொடுக்க மாட்டாங்க. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மிலிட்ரி வெஹிக்கிள் ஒரு ஸ்கூல் ஒரு போகக்கூடிய ஒரு பையன் மேலே வந்து ஏற்றிடுறாங்க. அந்த பையன் வந்து இறந்துடுறாரு. அப்போ அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து காம்பன்சேஷன் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த பேரண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த சொவிரியன் இம்யூனிட்டின்னு சொல்லக்கூடிய இந்த 300 ஆர்டிக்கல் 300 பிரகாரம் யார் வந்து கவர்மெண்ட் அத்தாரிட்டி தவறு செய்தாலுமே அதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுத்து காம்பன்சேஷனை கொடுக்கணும். அப்போது அந்த சுப்பீரியர் பவரான நம்மளுக்கு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் கொடுத்துருக்க அந்த ஆர்டிகல் 300 அண்ட் 300A யார் தவறு செய்திருந்தாலும் அதை வந்து ஆக்டிவேட் பண்ணி இந்த பர்டிகுலர் ஆர்டிக்கல் மூலமாக கவர்மெண்ட் எதிர்த்து அந்த வழக்கை தொடர்ந்து அதற்கான உரிய காம்பன்சேஷனை பெற வேண்டும். அப்போது இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க, ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த மேட்டர்ஸை வந்து சரி செய்து அதுக்கு உரிய பணம் வந்து பெற்றுத்தரணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் ரைஸ் பண்ணும்போது சுப்ரீம் கோர்ட் வந்து திரும்பவும் ஹைகோர்ட் இந்த வழக்கை எடுத்து அவங்களுக்கான காம்பன்சேஷனை தரணும். அதே சமயத்தில் இந்த வழக்குக்கான முடிவு என்னன்றதை வெகு சீக்கிரமாக சொல்லணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த article 300A and then 21 life and then லிபர்ட்டியோட விஷயங்கள் பாதிக்கப்படுதுன்னு சொல்லி அதை இன்வோக் பண்ணி அதன் மூலியமாக இந்த காம்பன்சேஷனை வெகு சீக்கிரமாக கொடுக்கப்படும்ன்ற மாதிரி இதில் வந்து ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் என்ன வந்து தெரிஞ்சுக்கலாம்னா, உங்கள் வழக்கு ஒருவேளை ரிஜெக்ட் செய்யப்பட்டோ இல்லை காம்பன்சேஷன் தர முடியாதுன்னு சொல்லியோ நிராகரிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் இந்த வழக்கை மேல்முறையீடு செய்யலாம். என்ன செக்ஷனில் உங்களுக்கு வந்து இந்த காம்பன்சேஷன் வந்து கிடைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்க இந்த கைட்லைன்ஸ் தான். ஸோ இந்த பர்டிகுலர் மேட்டரை இன்வோக் பண்ணி அதன் மூலியமாக காம்பன்சேஷன் கேட்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட பாயிண்ட். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். ஒருவேளை இந்த கேஸ் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த மாதிரியான செக்ஷன் மூலியமாக ஆக்டிவேட் பண்ணலாம். ஸோ that means வந்து அப்பீல் வந்து ஃபார்வர்ட் பண்ணலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். வேறு ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.